தன்னானா. ஏங்க
சொல்லுமா.
ஏங்க எத்தனை வாட்டி சொல்றது, மண்டையில ஏதாவது உங்களுக்கு இருக்கா? கால் மீதியை எதுக்குங்க இப்படி அழுக்காயிட்டு வரீங்க?
ஏண்டி அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? கால்ல அழுக்கு இருந்தா கால் மிதியில மிதிச்சிட்டு தொடச்சிட்டு தானடி வரணும். அதுக்கு தானடி கால் மிதி.
யாருக்கு? எனக்கு அறிவு இருக்கான்னு கேக்குறீங்களா? நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து கால் மிதி வாங்கி போட்டு வச்சுக்கிறேன், உங்க கால்ல இருக்கிற அவ்வளவு அழுக்கையும் துடைக்கிறதுக்கா?
அப்ப வேற எதுக்கு கால் மிதி?
எங்க வீட்டு அழகுக்காண்டி வாங்கி போட்டிருக்கீங்க. நீங்க பண்ணி எங்கெங்க ஊர் சுத்திட்டு வந்து இருக்கிற அழுக்கெல்லாம் புடிச்சு தொடச்சு தொடச்சு போட்டு போட்டு வரீங்க. யார் உட்கார்ந்து துவைக்கிறது? பாருங்க எவ்வளவு கன்றாவியா இருக்குன்னு. அதானே நாகரிகம்னு ஒண்ணு தெரிஞ்சாதானே. கோணி பையில தானே கால் தொடச்சிட்டு இருந்தீங்க. முன்ன பின்ன மேட்டுனா என்னன்னு தெரிஞ்சா சரி.
ஆமா ஆமா, இந்த அம்மா அப்படி பெரிய ராயல் குடும்பத்துல இருந்து வந்துட்டாங்க. போடி.
இந்தாங்க, இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி? நேரமாவது, ரேஷனுக்கு கிளம்புங்க.
பைய கொடு, கிளம்புறேன்.
பைய கூடா இந்தா இங்க தானே வாசப்படியில போட்டு வச்சிருக்கிறேன்.
ஏண்டி அது பிஞ்சு போயிருக்குடி? வாங்கிட்டு வந்த அரிசி சக்கரை அது வழியா கொட்டிடுண்டி. புதுசா இருந்தா எடுத்துட்டு வா.
புது பைக்கு நான் எங்கெங்க போவேன்?
இப்பதானடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உன் மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சுது. எவ்வளவு பேருக்கு துணி எடுத்து கொடுத்தோம், அவ்வளவு கவர் சேர்த்து வச்சிருக்கியே.
கவரெல்லாம் தர முடியாது, அதெல்லாம் புது கவரு.
புதுசா இருந்தா என்னடி அரிசி பருப்புல எதுல வாங்கிட்டு வர சொல்ற? கையிலேயே வாங்கிட்டு வர சொல்ற?
அதெல்லாம் அந்த பை நல்ல பை தான், அதிலே போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஐயய்ய,
என்ன நொய்யய்ய, போங்க.
ஆ அந்த கொடைய இருந்தா எடு.
என்னது?
எம்மா வெளியில வெயில் ஓவரா அடிக்குதுமா, கொடைய புடிச்சிட்டு போறேன், கொடை இருந்தா எடுமா.
ஐயோ, இந்த வெயிலுக்கெல்லாம் கொடைய புடிச்சு கொண்டு போனீங்க வைங்க, அடிக்கிற வெயில கொடை பிஞ்சு போயிடும்.
சரி, அப்ப கொடை எதுக்கு எதுக்கு வாங்கி வச்சிருக்கிற? அது கலர் கலரா ரெண்டு.
மழை நேரத்துல கொண்டு போறதுக்கு.
எப்பா உனக்கு இருக்கிற அறிவுக்கு. ஆனா ஒண்ணு லட்சுமி, உன்ன மாதிரி அறிவாளியான பொண்ணடி கட்டுறதுக்கு நான் தான் பெருமைப்படணும்.
ஒரு கொடை தராததுக்கு என்ன பேச்சு பேசுறீங்க? நானும் சும்மாவா தரமாட்டேங்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு கொடையை புடிச்சிட்டு போனீங்கன்னா வெயில கருகி போயிடுங்க.
ஆமா ஆமா, அது சரி, வெயிலே போயிட்டு வரேன். ஏம்மா இனிமே கொடைய கேட்டா ஏன்டான்னு கேளு.